நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய்.
எழுந்தார் இறைவன், ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன், எழுந்தார் இறைவன், ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். விழுந்தவரை கரையேற்ற, விழுந்தவரை கரையேற்ற, பாவத்தெழுந்து மனுக்குலத்தை மாற்ற, விண்ணுக்கெழுந்து நாம் அவரையே போற்ற. எழுந்தார் இறைவன், ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன்.
செத்தவர் மீண்டுமே பிழைக்க, செத்தவர் மீண்டுமே பிழைக்க, உயர் நித்திய ஜீவனை அளிக்க, தேவ பக்தர் யாவரும் களிக்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். கருதிய காரியம் வாய்க்க, கருதிய காரியம் வாய்க்க, தேவ சுருதி மொழிகள் எல்லாம் காக்க, நம் இரு திறத்தாரையும் சேர்க்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். சாவின் பயங்கரத்தை ஒழிக்க, சாவின் பயங்கரத்தை ஒழிக்க, கெட்ட ஆவியின் வல்லமையை அழிக்க, இப்பூவின் மீது சபை செழிக்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். சரிக பதனிச சரிதப மகரிச எழுந்தார் இறைவன். சாதபமாக மாரே கமப பாமக மாரே சா எழுந்தார் இறைவன். சரிகரி கப கபனிச சரி சரி தப மக மாரே சா எழுந்தார் இறைவன். சரி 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 தப மக மாரே சா கபதனிச கபதனிச தனிச எழுந்தார் ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நல் மீட்பன் குரல் மூலமாக மீண்டும் உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை வாழ்த்துதலை உங்களோடு கூறுவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நிகழ்வுகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நாம் பார்த்தோம் என்றால், அங்கே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த அதிகாலை வேளையிலே நடந்த நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகிறது. முதல் வசனம் இவ்வண்ணமாக கூறுகிறது: வாரத்தின் முதலாவது நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்திற்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட கண்டாள். மகதலேனா மரியாள் ஒரு சில பெண்களும் இணைந்து இயேசு கிறிஸ்துவினுடைய கல்லறைக்கு அதிகாலை செல்வதை நாம் மற்ற சுவிசேஷங்களிலும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக யோவான் சுவிசேஷத்திலே மகதலேனா மரியாளை குறித்து மாத்திரம் சொல்ல இருக்கிறது. எப்பொழுது அந்த கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது என்று மகதலேனா மரியாள் காண்கிறாளோ அவள் உடனடியாக ஓடினாள் என்று வசனம் சொல்கிறது. இரண்டாம் வசனம் முதல் வரிகள், உடனே அவள் ஓடி. பெண்கள் இருட்டோடு கல்லறை அண்டை செல்வது மிகவும் அரிது. ஆனால் ஒரு சில பெண்களாக இணைந்து சென்றாலும் எப்பொழுது அந்த கல்லறை வெறுமையாக இருக்கிறதோ ஒரு சில பெண்களும் சீஷர்களும் தங்களுடைய இல்லத்திற்கு சென்று விட்டார்கள். ஆனால் இந்த மகதலேனா மரியாள் ஓடுகிறாள், வேகமாக ஓடுகிறாள். மற்ற சீஷரிடத்திலும் அந்த கல்லறை குறித்து தெரிவிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை அவளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. நம்மளுடைய வாழ்க்கையிலே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். எத்தனை முறை நாம் ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம், நம்மளுடைய ஓட்டம் எவ்வண்ணமாக இருக்கிறது? வேதாகமத்திலே அநேகர் ஓடியிருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கங்கள் என்ன, அவர்களுடைய லட்சியம் என்ன என்பதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனால் இயேசுவை காணவில்லை, இயேசுவை காண வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மகதலேனா மரியாள் ஓடுகிறாள். கல்லறை அன்று சென்று இயேசுவை தேடுகிறாள். அந்த தேடுதலின் நிமித்தமாக அவள் இயேசுவை காணவில்லை என்று ஓடி மற்ற சீஷரிடம் சொல்ல வேண்டும் என்று வாஞ்சிக்கிறாள். மற்ற சுவிசேஷத்திலே நாம் பார்க்கும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே அந்த தகப்பன் தூரத்தில் தன்னுடைய குமாரன் வருகிறதை கண்டு ஓடுகிறான். இந்த குமாரன் யார்?
தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் அநியாயமாய் அழித்து ஒன்றும் இல்லாமல் ஒரு ஏழை பரதேசியை போல திரும்பி தங்களுடைய இல்லத்திற்கு வருகிற இந்த குமாரனை காணும்படியாக அந்த தகப்பன் ஓடினான். அதே வார்த்தையை தான் இந்த பகுதியிலும் நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது காண வேண்டும், அவர் வைக்க இருக்கிற இடத்தை தேட வேண்டும் என்கிற வாஞ்சை மகதலேனா மரியாள் இடத்துல காணப்படுகிறது. அவள் ஓடுகிறாள். ஒரு முறை அல்ல, சீஷர்களிடத்தில் சென்று அவள் ஓடுகிறாள். செய்தியை சொல்லிவிட்டு மறுபடியும் யோவானும் பேதுருவும் அவர்களோடு இணைந்து இந்த மகதலேனா மரியாளும் கல்லறை அண்டை திரும்பி ஓடி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் எப்படிப்பட்ட ஓட்டத்தை இந்த உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம்? பவுலடியார் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திற்கு மேல் பகுதியிலே நாம் பார்க்கும்போது, நாம் பந்தயசாலையிலே ஓடுகிறவன் எப்படிப்பட்டவராய் ஓட வேண்டும் என்கிறதை குறிப்பாக அவர் சொல்லுகிறார். ஒரு போட்டியிலே பங்கு பெறுகிறவர் ஓடும்போது தன்னுடைய சரீரத்தை அடக்கி இச்சையடக்கம் உள்ளவர்களாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு ஓட்டத்தை போல காணப்படுகிறது. நாம் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்க கொடுத்த அந்த லக்கை நோக்கி நாம் ஓடுகிற பிள்ளைகளாக ஓட வேண்டும். ஆகாயத்திலே நான் சிலம்பம் பண்ணேன் என்று பவுலடியார் சொல்கிறார். ஏதோ ஒன்று கிடைக்கும் என்கிற ஓட்டம் அல்ல, இதைதான் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற லட்சியமுடையவர்களாக கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அவருக்காக நாம் ஓடும்போது தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். அவரோடு இணைந்து ஓடும்போது இன்னும் மேன்மேலும் தேவன் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இந்த மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையில காணப்பட்ட முதல் தன்மை, இயேசுவுக்காக அவள் ஓடுகிறாள். அந்த ஆண்டவரை நான் காண வேண்டும் என்கிற வாஞ்சை அவளை ஒரு வீராங்கனையாக, ஓடுகிற பெண்ணாக மாற்றுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த தேசத்திலே புகழ்பெற்ற ஒரு பெண் என்றால் பி டி உஷா என்று சொல்வார். தன்னுடைய ஓட்டத்திறனினாலே அவள் தேசம் முகல் முழுவதிலும் புகழ்பெற்ற ஒரு பெண்ணாக மாறுகிறாள். அவளுடைய பேரினாலே ஒரு சில ஃபேன்களையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த தேசத்தில் புகழ் பெறுகிற இந்த தன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் இயேசுவோடு இணைந்து ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது காரியம், இந்த மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையிலே ஓடுகிறவள் மாத்திரமல்ல, எந்த இடத்திலே அவள் நிற்க வேண்டுமோ அந்த இடத்திலே அவள் நிற்கிறாள். மற்ற பெண்களும் சீஷர்களும் அந்த கல்லறையை பார்க்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வைத்த இடத்திலே ஒன்றுமில்லை, அவரை காணவில்லை என்று தங்களுடைய இல்லத்திற்கு திரும்பி விடுகிறார்கள். ஆனால் மகதலேனா மரியாளோ அதே இடத்திலே நின்று கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
யோவான் இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே மரியாள் கல்லறை அருகே வெளியே நின்று என்று வசனம் குறிப்பிடுகிறது. அதே இடத்திலே நின்று கொண்டிருக்கிறாள். எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தால் வேதாகமம் அதை கூறவில்லை. ஆனால் இயேசுவை காண வேண்டும் என்கிற வாஞ்சை, அந்த ஆர்வம் அவளை அதே இடத்திலே நிற்க செய்கிறது. மற்ற சீஷர்கள் இந்த வெறுமையான கல்லறை அருகே நின்றால் நமக்கு என்ன கிடைக்கும், நாம் ஏன் நிற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்கள் மீண்டும் செல்லு விடுகிறார்கள். ஆனால் மகதலேனா அவன் மரியாளுடைய வாழ்க்கையிலே ஒரே எண்ணம்தான், அன்றைய தினம் நான் இயேசுவை காண வேண்டும் என்று வந்தேன், அதற்காகவே நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று அதே இடத்திலே நின்றார். இதே போல நிகழ்வுகள், இதே போல கிரேக்க வார்த்தைகள் வேதாகமத்தில் எங்கெங்கே காணப்படுகிறது என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே அந்த நட்சத்திரம் அதே இடத்திலே நின்று கொண்டதாக வேதாகமம் குறிப்பிடுகிறது. கிழக்கிலிருந்து சாஸ்திரிகளை வழி நடத்தின பல ஆயிரம் மைல்கள் கடந்து வந்த அந்த நட்சத்திரம் இயேசுவை இயேசுவினுடைய பிறப்பின் இடம் வந்தவுடனே அது ஒரே இடத்திலே நின்றதாக வேதாகமம் சொல்கிறது. ஒரே இடத்திலே சும்மா இருப்பது ரொம்ப கடினம். ஆனால் இந்த மகதி மரியாள் ஒரே இடத்திலே சும்மா நின்று கொண்டே இருந்தாள், இயேசுவை காண வேண்டும் என்கிற வாஞ்சை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திற்கு மேல் பகுதியில் வருகிற அந்த உவமையை பார்க்கும்போது, ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு எஜமானன் சென்று வேலைக்காரன் கா வேலைக்காக ஆட்களை கூப்பிடுகிற ஒரு உவமைகளை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாம் மணி வேளையிலும் ஆறாம் மணி வேளையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் செல்லும் போதெல்லாம் அங்கே ஒரு சிலர் சும்மா நின்று கொண்டு இருக்கிறதை வசனம் குறிப்பிடுகிறது. இப்படி சும்மா நின்று கொண்டு இருக்கிறவர்களை மீண்டும் அவர்களுக்கு வேலை அழைத்து வந்து எல்லாருக்கும் முடிவிலே ஒரே சமமான ஒரு பணத்தை கொடுத்து அந்த எஜமானன் வேலைக்கு கூலி கொடுக்கிறதை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அதே அங்கே சும்மா நின்று கொண்டிருந்த அந்த கிரேக்க பதம்தான் இங்கே மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையிலே அவள் நின்று கொண்டிருந்தாள் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சும்மாவே நின்று கொண்டிருக்கிறாள். எதற்காக நிற்க வேண்டும்? இயேசுவுக்காக நிற்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஓட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஒரு காலிலே ஒரு சக்கரத்தை கட்டி கொண்டு இந்த மும்பை பட்டணத்திலே நாம் ஒரு இடம் இருந்து மற்றிடம் வேகமாக செல்லுகிறோம். இயேசுவுக்காக நிற்கிறோமா? இயேசுவுக்காக நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோமா? இயேசுவோடு நாம் எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவுக்காக நிற்கும்போது, இயேசுவுக்காக நாம் நேரத்தை கொடுக்கும்போது தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறார். மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற மூன்றாவது தன்மை என்றால், அவள் நிற்கிறவள் மாத்திரமல்ல, இயேசுவுக்காக அழுது கொண்டிருந்தாள் என்று வசனம் சொல்கிறது. யோவான் இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பின்பகுதியிலே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்தாள் என்று வசனம் குறிப்பிடுகிறது. சும்மா நிற்கவில்லை, அழுது கொண்டே இருக்கிறாள். இயேசுவை காணவில்லை என்கிற கவலை, ஒரு துக்கம், ஒரு மனபாரம். என்னை ரட்சித்த அந்த இயேசுவை நான் பார்க்க வேண்டும், அவருடைய சரீரத்திலே பரிமள தைலங்களை நலன த தைலங்களையும் பூச வேண்டும் என்று அநேகர் வெகுமதிகளையும் பொருட்களையும் எடுத்து வந்த பெண்கள் எல்லாம் இயேசுவுக்காக காத்து கொண்டிருக்கவில்லை. இந்த மகதலேனா மரியாள் மாத்திரம் அங்கே அழுது கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரண அழுகை அல்ல, ஒரு துக்கத்தின் அழுகை. இந்த அழுகையின் பய பயன்பாடு, இந்த வார்த்தை எங்கெங்கெல்லாம் பயன்பட்டிருக்கிறது என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து பாலகனாக இருக்கும்போது ஏரோது பிறப்பித்த அந்த கட்டளை, இரண்டு வயசு கீழ் உள்ள ஆண் குழந்தைகளை சங்காரம் பண்ண வேண்டும். அந்த நாட்களிலே அங்கே காணப்பட்ட அந்த புலம்பல், துக்கம், அந்த அழுகை, அதே வார்த்தை தான் மகதலேனா மரியாளுடைய அழுகையோடு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி அழுது கொண்டு இருக்கிறாள். அது மாத்திரமல்ல, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே பனிரெண்டு வயதுள்ள ஒரு சிறு பெண் மரித்து போகும்போது அங்கே அழுது கொண்டு இருக்கிற, சந்தடி பண்ணி கொண்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு சென்று தலிதா குமி என்று அந்த சிறு பெண்ணை உயிரோடு எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே அங்கே லாசருவின் மரணத்து நிமித்தமாக அழுது கொண்டு இருக்கிற நிகழ்வை இயேசு பார்க்கிறார். இயேசுவும் அதோடு சேர்ந்து தன் கண்ணீரை விட்டார் என்று வேதாகமத்திலே குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு மரணத்தோடு இணையத்தக்க வார்த்தை, ஒரு துக்கம் நிறைந்த அழுகை, அந்த அழுகை தான் மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. இந்த மரியாள் மூன்று காரியங்களை குறிப்பாக செய்கிறாள். முதலாவது, இயேசுவுக்காக அவள் ஓடுகிறார். இரண்டாவது காரியம், அவள் இயேசுவுக்காக ஒரே இடத்திலே அவரை காண வேண்டும் வரை நிற்க வேண்டும், அவரை காணும் வரை நான் நிற்பேன் என்று அந்த கல்லறை அருகே நின்று கொண்டிருக்கிறாள். மூன்றாவது காரியம், அவர் இயேசுவுக்காக அழுது கொண்டிருக்கிறார். தன்னுடைய கண்ணீரை தாரை தாரையாக சிந்துகிறாள். கண் பார்வை மங்குகிற அளவுக்கு, எதிரே நிற்கிற நபர் யார் என்று தெரியாத அளவுக்கு அவள் தன்னுடைய கண்ணீரை ஊற்றி விடுகிறாள். அங்கே நிற்கிற நபர் தோட்டக்காரனை போல காட்சி அளிக்கிறார். இயேசு எதிரே நின்று மரியாளே என்று சொன்னாலும் அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. ஏனென்றால் அவளுடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனம், ஆகாரம் இல்லாமல் இயேசுவினுடைய மரணத்தினாலே அவள் சிந்தின அந்த கண்ணீர் அவருடைய பார்வையை மங்கலடைய செய்கிறது. அவள் சொல்லுகிறாள், மரியாளே என்று கூப்பிட்ட உடனே இது என் இயேசு கூப்பிடுகிற சத்தம் அல்லவா என்று உணர்ந்தவளாக அவள் ரபுனி என்று சொல்லுகிறாள். ரபுனி என்று சொன்னால் பிரியமான போதகரே என்று அர்த்தம். இயேசுவை பிரியமான போதகரே என்று யாரும் வேதாகமத்திலே மரியாளை தவிர குறிப்பிடவே இல்லை. பார்வை உள்ளவர்கள் யாரும் குறிப்பிடவில்லை. மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே பார்வையற்ற ஒரு நபர் இயேசுவை பார்த்து ரபுனி என்று அங்கே கிரேக்க பதத்திலே கூப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்பொழுது இந்த உலகத்தார் அந்த போதகரை பார்க்கிறாரோ அவர் போதகர் என்று அழைக்கிறார். எப்பொழுது உங்களுடைய கண்கள் மறைக்கப்படுகிறதோ நீங்கள் அவர் ஆன்மாவையாக பார்க்கிறீர்கள், அப்பொழுது அவர் பிரியமான போதகராக ரபுனி என்று காட்சியளிக்கிறார். மகதலேனா மரியாளுடைய பார்வை மங்கின போது அவர் இயேசுவின் ஒருடைய குரலை கேட்டு ரபுனி என்று அழைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த உயிர் தெழுந்த கிறிஸ்துவை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் பார்க்க வேண்டுமா? நம்மளுடைய இக்கட்டுகள், இன்னல்கள், இந்த உலகத்தில் உள்ள பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு சந்தோஷமான சமாதான வாழ்க்கை வாழ வேண்டுமா? மரியாளை போல இயேசுவுக்காக ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாளை போல இயேசுவுக்காக நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாளை போல இயேசுவுக்காக அழ கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற அந்த உறுதியான நம்பிக்கை, இயேசுவை காணாமல் நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்கிற அந்த வைராக்கியம், உயிர்த்தெழுந்த இயேசு முதல் தரிசனத்தை அந்த மகதலேனா மரியாளுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வைராக்கியம் இருக்கும்போது இயேசு நமக்கு காட்சியளிப்பார், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுவார். மீண்டும் ஒரு முறை ஈஸ்டர் பண்டிகை, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நல்ல வாழ்த்துகள். அந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில காட்சியளித்து நம்மளுடைய வாழ்க்கையை வசந்தமாக நன்மையாக மாற்றுவாராக. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை தங்களுடைய உள்ளங்களிலே ஏற்றுக்கொள்ளவும், மகதலேனா மரியாளுடைய வாழ்க்கை காணப்பட்ட அந்த வைராக்கியம், இயேசுவை காண வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை அடியார்களாகிய எங்களுடைய ஒவ்வொரு உள்ளங்களிலும் நீர் புதுப்பித்து கொள்ள உம்மை நோக்கி வேண்டுகிறோம்.
உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை கொண்டாடுகிற நான்கள் உம்மோடும் நிச்சயமாக ஒரு நாள் உயிர்த்தெழுந்து உம்முடைய ராஜ்யத்திலே பங்கு பெற்று கொள்கிற பிள்ளைகளாய் ஒரு பரிசுத்த ஜாதியாக எங்களை நீர் அனுதினம் மாற்றி அமைக்க உம்மை நோக்கி வேண்டுகிறோம். மகதலேனா மரியாள் உமக்காக ஓடினாள், உமக்காக ஒரே இடத்துல காத்திருந்து நின்று கொண்டிருந்தாள், உமக்காக தன்னுடைய கண்ணீரை எல்லாம் அழுகையாக மாற்றினாள். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உமக்காக ஓட எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உமக்காக ஒரே இடத்திலே நாங்கள் நின்று அமர்ந்திருந்து முழங்கால் படியிட்டு உம்மோடு பேச எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உமக்காக எங்களுடைய கண்ணீர்களை நாங்கள் சிந்தி உம்மோடு ஐக்கியப்படுகிற ஒரு அனுபவத்தை இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகை நாளிலே எங்களுக்கு நீர் தரும்படியாக உம்மை நோக்கி வேண்டுகிறோம். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா கவலைகள், கண்ணீர்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவீராக. கண்ணீரோடு இருந்த அந்த மரியாளை நீ எப்பொழுது மரியாளே என்று அழைத்தீரோ அவளுடைய வாழ்க்கையில் கண்ணீர்கள், கவலைகள் போய்விட்டது. என் போதகரை கண்டேன் என்று, கர்த்தரை கண்டேன் என்று சந்தோஷத்தோடு ஊரெல்லாம் சீஷர்களிடத்தில் சென்று சொன்னாள். அவ்வண்ணமாக நீர் எங்களை அழைக்கும் போது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் நிச்சயமாக மாறும். எங்களோடு பேசுவீராக. எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷம் உள்ளதாக, சமாதானம் உள்ளதாக நீர் இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகை நாளிலே மாற்றி அமைக்க உம்மை நோக்கி வேண்டுகிறோம். உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருந்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகர் இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் என்றும் என்றும் சதாகாலமும் நாம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன். God bless you all. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
அல்லேலூயா. இன்று வெற்றி சிறந்தார். அல்லேலூயா. சிலுவை சுமந்தவர். அல்லேலூயா. மோட்சத்தை திறந்தவர். அல்லேலூயா.
ஸ்தோத்திர பாட்டு பாடுவோம், அல்லேலூயா. விண்ணின் வேந்தை போற்றுவோம், அல்லேலூயா. அவர் தாழ்ந்துயர்ந்தாரே, அல்லேலூயா. மாந்த மீட்பரானாரே, அல்லேலூயா.
ஸ்தோத்திர பாட்டு பாடுவோம், அல்லேலூயா. விண்ணின் வேந்தை போற்றுவோம், அல்லேலூயா. அவர் தாழ்ந்துயர்ந்தாரே, அல்லேலூயா. மாந்த மீட்பரானாரே, அல்லேலூயா. பாடனுபவித்தவர், அல்லேலூயா. ரட்சிப்புக்கு காரணர், அல்லேலூயா. வானில் இப்போதாழ்கிறார், அல்லேலூயா. தூதர் பாட்டை கேட்கிறார், அல்லேலூயா.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.